வெக்கம் மானம் ரோசம் இருந்தா தயவு செய்து அந்த கதிரையில இருக்க வேண்டாம் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் இங்க இருந்தால் வேண்டாம் எலும்பின முது எலும்பி இருந்தா பய சொல்லுங்க இந்த ரோட்டு அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டேன் அது வந்து அரசாங்கம் என்ற சனத்தின் காசு டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் எனக்கு தந்தாரோ யார் இதை கொண்டு இந்த பாருக்கு அடி சொன்னாரோ அவரே செம்மறைக்கு வழக்க போட்டிருக்கார் என்னென்றால் முழு கல்லறிஞ்சால் முன்னால பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முட்டையா விழுங்கினாங்களோ இல்லாடி மாறி சொன்னா அது பாராளுமன்றத்துல நீ நீக்கி போடுவீங்க எனக்கு இப்போ சொல்லுங்க தம்பி இளங்குமரன் இந்த சப்ஜெக்ட் தொடர்பாக எத்தனை நிமிஷம் காய்ச்சினவர் நீங்கள் எப்போ நிப்பாட்டி நீங்கள் நீங்கள் காதல டிரான்ஸ்லேஷன் போட்டுக்கொண்டு கொண்டு தான் இருந்தேன் நீங்கள் சப்ஜெக்ட் சம்பந்தமாக இன்றைக்கு மின்சார விதி சம்பந்தமாக சப்ஜெக்ட் போய் கொண்டு இருக்கு நீங்கள் அதை கேட்டீங்களா நிப்பாட்டி நீங்களா நேற்று என்ன நிப்பாட்டி நீங்கள் நாலு நிமிஷம் நேற்று நாலு நிமிஷம் நீங்கள் என்ன நிப்பாட்டி நீங்கள் ஆனால் இன்றைக்கு வேற நிப்பாட்டில் இது இந்த இந்த மூலாசனத்துக்கு வந்து அவமரியாத முதல்ல தேவசை இருக்க வேண்டாம் தேவசை போய் இருங்க உங்களுக்கு வெக்கம் வெக்கம் மானம் ரோசம் இருந்தால் தயவு செய்து அந்த கதிரையில் இருக்க வேண்டாம் நேற்று இதே மாதிரி தான் நான் சம்மந்தமில்லாமல் கதைக்கிறேன்னு சொல்லி நாலு நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷத்தை குழம்பி நீங்கள் உம்மடைய கட்சிக்கு ஒரு நியாயம் என்னுடைய கட்சிக்கு ஒரு நியாயமா பைலே சொல்லுங்க தயவு செய்து நான் தமிழா நீ கேப்பட்டேன் தமிழர் நெஞ்சை அடிச்சு சொல்றேன் நான் தமிழ் எனக்கு இனவாதம் இல்லை நான் சிங்கள மக்களை காதலிக்கிறேன் ஆனா நான் தமிழர் எனக்கு பைலேஜொழில் சொல்லுங்க

மிஸ்டர் சி ஜெயரஞ்சன் டிரெக்டர் மிஸ் செல்வராஜா டிரெக்டர் இது வந்து பதினெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அது காலாவதியாகி போய் அதற்கு பிறகு போன பிறகு எங்களுடைய வடக்கு மாநிலத்தினுடைய ஜமீன்தார் வடக்கு மாகாணத்தில் கிளிநொச்சி வந்து ஆக குறைந்து வருமானம் வருகின்ற ஒரு மாவட்டம் அந்த மாவட்டத்தில் இருக்கிற மக்கள் வந்து வாழ்வதற்கு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் மிகவும் வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மாவட்டத்தில் இந்த ஜமீன்தார் வெக்கமாக இருக்கிறது இந்த பார் இந்த பார் பதினொரு பார் பெர்மிட் இந்த பார் அவர்கள் போய் மறுபடியும் இந்தியாவுக்கு போய் இந்த அக்ரிமெண்ட்டை செய்திருக்கிறார் எனக்கு மிக வெக்கமாக இருக்கிறது என்னென்றால் முழு கல்லறிஞ்சல் முன்னால் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள் விழுங்கினாங்களோ இல்லாடி மாரி சொன்னால் அது இப்போ பாராளுமன்றத்தில் இருந்து நீக்கி போடுங்கள் அதால் அதை நான் சொல்லாமல் அதை விழுங்கி நாங்களும் என்னமோ தெரியாது முழுசி கொண்டே இருக்கிறாங்க இந்த இதான் அந்த டாக்குமெண்ட் இந்த அக்ரிமெண்ட் அவர் என்ன செய்யிருக்கா திட்டமிட்டு செய்திருக்கிறார் என்றால் இது மறுபடியும் இந்த சண்பவர் என்ற கம்பெனி வந்து இபிஎஃப் இடிஎஃப் பே பண்ணாமல் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கல் தாக்கப்பட்டு வருடத்துக்கு ஐந்து மில்லியன் பே பண்ண சொல்லி இந்த சண்பவர் சண்பவர் நீதிமன்றத்துக்கு வழக்குகள் தீர்ந்திருக்கிறது உடனடியாக அதே மூன்று பேரும் போய் திருப்பி யுனைடெட் சோலர் எனர்ஜி என்று வேறொரு கம்பெனியை ஆரம்பித்திருக்கிறார்கள் வேறொரு கம்பெனியில் அதே அதே மூன்று பேரும் வேறொரு கம்பெனி ஆரம்பித்து இந்த யுனைடெட் சோலர் எனர்ஜிக்கு அதே ஒப்பந்தத்தை கொடுத்திருக்கிறார்கள் அந்த முல்லத்தீவு கிளிநொச்சி பூநகரியில் வாழ்கிற மக்கள் ஒரு ஒரு கரண்ட் எடுக்கிறேன் சொன்னால் மாபெரும் கஷ்டம் யாராவது புலம்பெயர் நாட்டில் இருந்து வர ஒருவர் ஒரு வீட்டில் போய் சோழ எனர்ஜியை எடுக்கிறேன்டா மாபெரும் கஷ்டம் ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் காணியை மொத்தமாக எழுபது மில்லியன் ரூபாய் கையூட்டல் வேண்டிக்கொண்டு இந்த ஜபீந்தார் அவருடைய பேருக்கு நாற்பது மில்லியன் அவருடைய மகனுடைய பேருக்கு முப்பது மில்லியன் அவருடைய மகன் யார் யாழ்ப்பாணத்து ஜெப்னா இந்து கோலச்சில் சாரங்கன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விளையாட்டுமுறை வீரர் இவருடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த முப்பது மில்லியனும் இவருக்கு வந்து நாற்பது மில்லியனும் அண்மைய தினத்தில் கிளிநொச்சியில இருந்து இந்தியாவிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் இந்த இதோ நான் வழங்குகிறேன் இதில் வைக்கப்படுறேன் நான் என்னண்டா அந்த கிளிநொச்சி பாவம் நானும் கிளிநொச்சியில் இருந்தேன் உருத்தரபுரமா உடையார் கட்ட முள்ளிவாய்க்கால அக்கறாயன சகல இடத்துலையும் வெறுங்காலோட நான் பாடசாலையை போட எனக்கு வெக்கமா இருக்கு கவலையா இருக்கு எந்த கட்சியில நம்பி விட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் பின்னால் இருக்கீங்க அவைட்டிய போய் கேட்டேன் அண்ணே மனச்சாட்சி இருந்தா சொல்லுங்க நான் இந்த டாக்குமெண்ட் பார்லிமெண்ட்டுக்கு அடிக்க வர்றேன்டா எனக்கு சொன்ன பதில் தமிழ் அடி அது உண்மையாக இருந்தால் அந்த ஊழல் உண்மையாக இருந்தால் நீ அடி ஒரு பிரச்சனையும் இல்லை அதை அரசாங்கம் தேடி கண்டுபிடிக்க நீங்கள் எல்லாரும் இந்த மக்கள் உட்பட எல்லாரும் இந்த ஊழல் புடிவடும் என்று நீங்க நினைச்சால் தம்பி உங்களுக்கு தான் இதை சொல்றேன் நாங்கள் யாருக்கும் சப்போர்ட் இல்லை ஊழல் யார் என்றாலும் நாங்கள் அது கடிப்போம் முட்டையை கத்த தேவை இல்லை என்னென்றால்

छोटे இந்த இடத்துல வந்து ஒரு நியாயமான இந்த உச்ச நீதிமன்றத்தில் நடக்கல என்றால் இதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது ஆகவே அடுத்தது நான் பார்க்கணும் இந்த முஸ்லீம் சமூகம் சம்பந்தமாக ரெண்டு வசனம் கலைக்கிறேன் இந்த ஆதம்பாவா என்று அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார் இங்கே இருந்தாலும் எலும்பின முது எலும்பி தான் சொல்லுங்க இந்த ரோட்டை அரசாங்கம் தான் போடுவோம் இல்லாடி போட மாட்டேன் அது வந்து அரசாங்கம் அடிச்சு போட்டு என்ன சொல்ல ரோட்டு போட மாட்டேன்னு சொல்லி வீடியோ வழியே வந்திருக்கிறது அதை விட இந்த புத்தலம் வைத்தியசாலை தொடர்பாக ஒரு வசனம் மட்டும் சொல்றேன் அந்த வைத்தியசாலையை உயர்த்துறதுக்கு டிஸ்ட்ரிக் ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இல்லை ஒரு டீச்சிங் ஹாஸ்பிட்டலில் ஆகியார் தவறும் பண்ணுறான் ஆசை ஆனால் முட்டாள் தரமான பொய்யான உறுதியை பார்க்க உறுதியில் வழங்க வேண்டாம் இருபத்தேழுங்கள் ரெண்டில் கேள்வி போட்டிருக்கேன் சுகாதார அமைச்சிட்டு அவர் பதில் சொல்லியிருக்க அதை நீங்கள் பார்க்கலாம் சரி அதுப்புறம் இப்போ ஒரு செம்மரியி ஒன்று கிடைச்சாது சில நேரங்களில் சில செம்மரி இலங்களை பார்க்க பாவாமையாக இருக்கிறது சில அதுகளுடைய அறிவு அவ்வளவுதான் அந்த செம்மரியனுடைய அறிவு அப்போ அதற்கு நான்கு வசனங்கள் சொல்லுவோன்னுவிட நான் ஆசைப்படையில செம்மரிக்கு இதே இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் யார் யார் எனக்கு தந்தாரோ இந்த அடி என்று சொன்னாரோ அவரே செம்மறிக்கு வழக்க போட்டிருக்கார் ஆகவே இந்த செம்மறிகள் கூட்டத்துக்குள்ள நான் இந்த இந்த தந்து இவர் இந்த பார்க்காரருக்கு காரருக்கு பொறுப்பா அடிக்க சொல்லி சொன்னதே எங்களுடைய தம்பி செம்மறி அவர்களுக்கு மனிதவன் தம்பி தங்கச்சி செம்மரியோ தம்பி செம்மரியோ தெரியாது நான் திறந்து பாக்கல ஆனால் தம்பி செம்மரிக்கு வழக்கு போட்டவர் தான் இந்த டாக்குமெண்ட் எனக்கு தந்திருக்க